ஒரு சமூகம் ரொம்ப சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அதற்கு வந்து அந்த சமூகம் ரொம்ப கல்வியில் வந்து சிறந்து விளங்கியிருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு யதார்த்தமான விஷயம். அப்படி தான் வந்து பழங்காலம் தொட்டு நம்மளுடைய தமிழ் சமூகம் வந்து கல்வியில் ரொம்ப சிறந்து விளங்கி இருக்கிறத அவங்க எழுதிய காப்பியங்களும் இலக்கியங்களும் வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்படி தான் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய கல்வி அறிவை எப்படி வளர்த்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம வந்து பள்ளிக்கு போகிறோம், கல்லூரிகளுக்கு போகிறோம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்மளுக்கான தேடல் அப்படின்னு ஒன்று இருக்குமில்ல, அந்த தேடல்களை நம்ம எங்கே போய் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னா, முதல்ல இருந்தே பார்க்கும் பொழுது நம்ம வந்து நம்மளுடைய தேடல்களை நம்மளுக்கான அறிவை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு இடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம நூலகங்கள் தான் பா வந்து அதை தான் ஒரு அதற்கான ஒரு சரியான இடமா பார்க்குறோம். நூலகங்களுக்கு போய் நம்மளுக்கு எந்த துறையில் வந்து அதிகமான அறிவு தேவைப்படுதோ அந்த துறைக்கு வந்து நம்ம அந்த நூலகத்தில் குறிப்பிட்ட பகுதியில் போய் அந்த புத்தகங்களை எடுத்து விரும்பி படிக்கிறத வழக்கமாக வைக்கிறோம். வாசிப்பு இருக்கக்கூடிய ஒரு சமூகம் வந்து ஒரு மேம்பட்ட சமூகமாக ஆகும் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். இப்போது ரொம்ப நவீன காலமாயிருச்சு. அந்த நூலகங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பரிணாமமாக வளர்ச்சி பெற்று எலக்ட்ரானிக் முறையில் வந்து அதாவது கம்ப்யூட்ரு, அதே மாதிரி ஆன்லைனில் நிறைய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கல்வி அறிவு எப்படி பெற்றிருப்பாங்க, அந்த கல்வி அறிவை எப்படி ஒவ்வொரு தலைமுறைக்கும் கடத்தியிருப்பாங்க அப்படின்னெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்பவே ஒரு வியப்பான செய்திகளெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளே நம்ம இந்த முதல்லயே நம்ம பேசும்போது சொன்னோம், ஒரு சமூகம் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அந்த சமூகத்துக்கான அந்த கல்வி அறிவுகள் வந்து அந்த புத்தகங்கள் மூலயமா தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்படி பார்க்கும்பொழுது பழங்காலங்களில் ஓலைச்சுவடிகள் மூலமாக வந்துட்டு அவங்க எழுதக்கூடிய புத்தகங்களை வந்து அவங்க அது புத்தகம் இல்லை ஓலைச்சுவடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஓலைச்சுவடிகள் வாயிலாக தான் இவங்களுடைய கல்வி அறிவை வந்து ஒவ்வொரு தலைமுறைக்கும் கடத்தியிருக்கிறாங்க. அந்த ஓலைச்சுவடிகளை வந்துட்டு உருவாக்குறதுக்கு நிறைய கல்வி அறிவு பெற்றவர்கள் வந்து அந்த காலத்தில் தேவைப்பட்டாங்க. அந்த கல்வி அறிவு பெற்றவர்களுக்கு அந்த காலத்தில் ஆண்டுட்டு வந்த அரசர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஊதியம் கொடுத்து இந்த ஆசிரியர்களை வந்து இவங்க வந்து ரொம்பவே வந்து மதிப்போடு நடத்திட்டு வர்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் நூலகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இயங்கிட்டு வந்துதா அப்படின்னு பார்க்கும் பொழுது அதற்கான ஆதாரங்கள் நிறைய கிடைக்குது. நூலகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தது. ஆனால் அது நூலகம் அப்படின்னு பேரில் இல்லாமல் சரஸ்வதி பண்டாரம் அப்படிங்கிற ஒரு பேரில் இருந்தது. அது என்ன சரஸ்வதி பண்டாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம வந்து கல்விக்கு ஒரு தெய்வமாக வச்சிருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சரஸ்வதியை தான் வந்து நம்ம கல்விக்கு ஒரு தெய்வமாக வச்சுருப்போம். அப்போது சரஸ்வதி அப்படிங்கிறத கல்வியை முதன்மையாக கொண்டும் பண்டாரம் அப்படிங்கிற வார்த்தையை வந்துட்டு கருவூலம் அப்படின்னு பொருளை கொண்டும் வந்து பார்க்கும் பொழுது இந்த கல்வி அந்த க கருவூலம் அப்படிங்கிறது என்ன, ஒரு பொருளை பாதுகாக்கக்கூடிய இடம் தான் கருவூலம் அப்படிம்பாங்க. அப்போ இந்த கல்வி அதாவது புத்தகங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடத்த தான் சரஸ்வதி பண்டாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான நூலகங்கள் எங்கெல்லாம் இருந்தது, எந்த அரசருடைய காலகட்டங்கள் எல்லாம் இது தெரியுது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு மூன்று வேந்தர்களுடைய காலகட்டங்கள்லையுமே இருந்திருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. சேர, சோழ, பாண்டிய இந்த மூன்று மன்னர்களுடைய காலகட்டத்திலையுமே பார்த்தீங்கன்னா இந்த நூலகங்கள் எல்லாம் இருந்திருக்குது. ஆனால் அதற்கான ஆதாரங்கள் அப்படின்னு ஒன்று வேணுமல்ல. யாருடைய காலகட்டங்களில் அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் கிடைக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது கிபி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் ராஜராஜன் வந்து வர்றாரு. அவருடைய காலகட்டத்தில் வந்து சில கல்வெட்டுகள் வந்து கிடைக்கப்பெறுது. அந்த கல்வெட்டுகளில் இந்த சரஸ்வதி பண்டாரம் அப்படிங்கிற நூலகங்கள் இருக்கிறத வந்து தெரிஞ்சுக்க முடியுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோயில் ரொம்பவே பிரபலமான கோயில். இந்த கோயிலில் கிடைக்கக்கூடிய ஒரு கல்வெட்டில் சரஸ்வதி பண்டாரம் அப்படிங்கிறத அமைஞ்சிருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த கோயிலில் இந்த நூலகம் அமைஞ்சிருக்கிறத வந்து இந்த
இரண்டாம் ராஜாதிராசன்.
காலத்தில் வெட்டப்பட்ட ஒரு கல்வெட்டில் வந்து இதற்கான தகவல் கிடைக்குது. அந் அந்த பகுதியில் இந்த சரஸ்வதி பண்டாரம் அமைஞ்சிருக்கிறத அந்த கல்வெட்டு குறிப்பிடுது. குறிப்பாக இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இந்த நூலகம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து அதில் குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பரம் நடராஜர் கோயிலுடைய மேற்கு கோபுரத்து பகுதியில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய பிள்ளையார் கோயிலுக்கு வடக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மண்டபத்துக்கு கீழே தான் இந்த சரஸ்வதி பண்டாரம் அப்படிங்கிற நூலகம் வந்து இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த நூலகத்துக்கு அந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு இவங்க வந்து பராமரிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த அதே இந்த நம்ம சிதம்பரம் கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு, அது வந்து சடையவர்ம பாண்டியனுடைய கல்வெட்டு. அந்த கல்வெட்டில் எப்படி குறிப்பிடுதுன்னா, இந்த கோயிலில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நூலகத்தை பராமரிக்கிறதுக்குன்னு இருபது ஊழியர்கள் வந்து பணியமர்த்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்க முடியுது. இந்த ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஊதியங்கள் அப்படிங்கிறதையும் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா நிலதானமும் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கான ஊதியங்கள் பார்த்தீங்கன்னா நிலம் நிலந்தானத்திலிருந்து வரக்கூடிய அந்த வருமானமும் ஊதியமாகவும், சில ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா நான்கு காசுகள், ஒரு நாளைக்கு நான்கு காசுகள் அப்படிங்கிற வருமானமும், அதே மாதிரி சில ஊழியர்களுக்கு மூன்றரை காசுகள் அப்படிங்கிற வருமானமும் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு வந்து ஊழியம் ஊதியம் வந்து நிர்ணயம் பண்ணி அவங்கள வந்து இந்த பணிகளை செய்யறதுக்கு வந்து அமர்த்தி பணிகளை அமர்த்தி இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன பணி, அவங்களுக்கு என்ன அந்த நூலகத்தில் பணி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக வந்து ஓலைச்சுவடிகளை வந்து உருவாக்குறதுக்கும், ஏற்கனவே இருந்த அந்த ஓலைச்சுவடிகளை வந்து சரியாக அடுக்கி வைக்கிறதுக்கும், முதல்ல இருந்த அந்த பழைய ஓலைச்சுவடிகளை எல்லாம் படித்து புதிதாக வந்து நகலெடுத்து புதிய ஓலைச்சுவடிகளை வந்து உருவாக்கணும். ஏன்னா ஒரு ஓலைச்சுவடியோடைய காலகட்டம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு இரநூறு வருஷம் தானே இருக்கும். அதற்கப்புறம் அந்த ஓலைச்சுவடி பார்த்தீங்கன்னா அரித்து செல்லரிச்சிடும். அதற்கப்புறம் அது உபயோகமற்றதாயிரும். அப்போ அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்தணுமல்ல. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பழைய ஓலைச்சுவடிகள் எல்லாம் எடுத்து படித்து புதிய ஓலைகளில் வந்து அதெல்லாம் எழுதி அதை சரியாக வந்து ஒரு இடத்துல அமர்த்துவாங்க. இந்த வேலையை செய்வாங்க. இந்த வேலைக்கு வந்து நகல் எடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கப்புறம் ஏற்கனவே அந்த நகல் எடுத்த அந்த ஓலைச்சுவடிகளை வாய்விட்டு படித்து அதை சரி பார்ப்பாங்க. இந்த பணிகளுக்கெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் ஆட்களை அமர் பணியில் அமர்த்தி அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்கிறதையும் இந்த கல்வெட்டுகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ ஒரு சமூகத்தை எந்த அளவுக்கு வந்து இவங்க சரியாக வழி நடத்தி அந்த அறிவாற்றலை வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு தலைமுறைக்கும் அவங்க வந்து கடத்தியிருக்கிறாங்க அப்படின்னெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்பவே வந்து ஆச்சரியமாக இருக்கும். இந்த காலகட்டத்திலையும் வந்து அது நவீனமயமாக்கப்பட்டாலும் வாசிப்பு வந்து இருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளம் தலைமுறைக்கு வந்து இந்த வாசிப்பு மேலே எந்த அளவுக்கு வந்து ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா எல்லாமே வந்து இன்டர்நெட்டில் கிடச்சிருது அப்படிங்கிறதால அவங்களுக்கு வாசிப்பு மேலே அதிக அளவுக்கு விருப்பம் இருக்கிறதா வந்து நம்ம பார்க்க முடியல. நம்ம இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா நூலகங்களுக்கு போகும்பொழுது வெறிச்சோடி இருப்பதை வந்து நம்ம பார்க்க முடியுது. அதனால் இந்த தலைமுறைகள் வந்துட்டு நூலகங்களுக்கு மதிப்பு கொடுங்க. நூலகத்துக்கு போய் உங்களுக்கான வாசிப்பு திறனை வந்து இன்னும் மேம்படுத்திக்கிங்க. அது வந்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அறிவை கடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். சேர சோழ பாண்டியர் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய மன்னர்களும் இந்த கல்விக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி நம்மளுமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து கல்வியை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னா நீங்களும் உங்களுடைய ஏதாவது ஒரு பங்களிப்பை வந்து சரியாக வந்து கொடுங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.